அஸ்ஸலாமு அலைக்கும் அண்ட் ஹாய் எவ்ரி ஒன். இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான குலாப் ஜாமுன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். என்ன வித்தியாசமாக செய்ய போகிறோம் அப்படின்னா, நம்ம கோதுமை மாவு வச்சு செய்ய போகிறோம். மைதா மாவோ இல்லை கடையில் வாங்குகிற மிக்ஸோ இல்லாமல் எப்படி வீட்டில் சிம்பிளாக நம்ம இருக்கிற பொருளை வச்சு செய்கிறதுன்னு பார்க்கலாம். அது செய்கிறதுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். இப்போது அந்த மிக்ஸு பண்ணுறதுக்காக வந்து ஒரு ஃபில்ட்ரேஷன் ப்ராசஸ் பண்ணணும். அதுக்காக வந்து ஜல்லடை எடுத்துக்கலாம். அதில் வந்து அரை கப் அளவுக்கு கோதுமை மாவு ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். கரெக்டாக அரை கப் எடுத்திருக்கேன். அது கூடவே அரை கப் அளவுக்கு பால் பவுடர் சேர்த்துக்கலாம். இப்போ நிறைய பிராண்ட் இருக்குது, அமுல்யா, பிரிட்டானியா, அது மாதிரி நிறைய பிராண்ட் இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு ஃபுல் ஃபேட் பால் பவுடர் எடுத்துக்க பாருங்கள், அதுதான் வந்து நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கால் ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் பவுடர் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்ல ஸ்பூனை வச்சு மிக்ஸ் பண்ணி விட்டு ஃபில்டர் பண்ணணும். ஜஸ்ட்டு அப்படியே வந்து ஃபில்டர் பண்ணாமல் இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டோன்னா அந்த மைதாக்குள்ளே வந்து பால் பவுடரும் இந்த பேக்கிங் பவுடரும் நல்லா ஒன்றோட ஒன்று சேர்ந்து கொடுக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் குக்கிங் ஆயில் சேர்க்குறேன். வாசனை இல்லாத ஆயில். உங்கள்கிட்ட நெய் இருந்துச்சுன்னா சேர்த்துக்கோங்க, நெய் கூட நல்லா தான் இருக்கும். சேர்த்துட்டு இந்த மாதிரி கைகளால் இந்த மாதிரி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விடணும். அங்கங்கே வந்து இந்த கெட்டி மாதிரி வரும் இல்லையா, லம்ஸ் மாதிரி, அந்த மாதிரி வர அளவுக்கு இதை நல்ல கைகளால் நம்ம வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ இப்படி கையில் ஒன்று சேர்த்து இப்படி பிடிச்சா இப்படி கொலக்கட்டை மாதிரி இப்படி நிற்கணும், கொஞ்சம் பிரேக் ஆகாமல். ஸோ இந்த கன்சிஸ்டன்சி வர அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறமா பால் சேர்க்க போகிறோம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்கணும். ஒரு ஸ்பூன் வச்சு அதை அதால் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு ஸ்பூன் ஊற்றிக்கோங்க, அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி உங்களுக்கு வந்து அதிகமாக பால் யூஸ் ஆயிருமோ, கொல கொலன்னு ரொம்ப மிக்ஸ் வந்து இதாயிரும்னு உங்களுக்கு பயம் இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூனாக கூட நீங்கள் பாலை சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மாதிரி கைகளால் நான் கொஞ்சம் கொஞ்சமாக பாலை சேர்த்து சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த மாவை பிணைஞ்சு எடுக்கிறதுக்கு எனக்கு கரெக்டாக ஆறு ஸ்பூன் அளவுக்கு பால் தேவைப்பட்டுச்சு. ஸோ நல்லாவே சாஃப்டாக பிணைஞ்சிக்கணும். இது சுத்தமாக ஹார்டாகவே இருக்கக்கூடாது. கொல கொலன்னு எவ்வளோ தூரம் இருக்கோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நல்லது. ஸோ இப்போ வந்து ரெடி ஆயிடுச்சு. ரெண்டு கையிலையும் நல்லா ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு ஒரே ஷேப்பில் ஒரே சைஸில் வேணும் அப்படின்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் எடுத்துகிட்டு அதுக்குள்ளே வந்து நம்ம மாவை வச்சு அள அந்த அளவுக்கு வந்து நம்ம ரெடி பண்ணிக்கலாம். ஸோ இப்படி செஞ்சோன்னா ஒரே சைஸில் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நீங்கள் அடிக்கடி ஜாமுன் செஞ்சு பழக்கப்பட்டவங்க அப்படின்னா சைஸ் எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னீங்கன்னா இந்த மாதிரி நார்மலாகவே கைகளால் நம்ம பால்ஸ் மாதிரி செஞ்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம குலாப் ஜாமுன் ரெடி பண்ணிக்கலாம். எனக்கு வந்து ரவுண்டாக பண்ணுறதை விட இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் பண்ணுறது ரொம்ப பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு அதுக்கு பால் மாதிரி உருட்டி எடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் திரட்டணும். ஸோ இந்த மாதிரி ரெண்டு கையும் வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கன்னா அழகாக இப்படி வந்து ஷேப்பாக வந்துடும். கொஞ்சம் கூட கிராக்கே இருக்காது. இந்த கோதுமை மாவில் குலாப் ஜாமுன் செய்யும்போது நல்லா சாஃப்டான மாவு நீங்கள் பிணைஞ்சிங்கன்னா மட்டும்தான் வந்து உங்களுக்கு வந்து சாஃப்டான குலாப் ஜாமுன் கிடைக்கும். இது மற்ற மிக்ஸ் மாதிரியெல்லாம் கிடையாது. முடிஞ்ச அளவுக்கு நல்லாவே சாஃப்டாக மாவை பிணைஞ்சிக்கோங்க.
இப்போ வந்து ஆயிலை வந்து சிம்லேயே வச்சு ஹீட் பண்ணிவிட்டு நம்மளோட ஜாமுன்ஸை சேர்த்துக்கிறேன். ரொம்ப அதிகமாக ஹீட் பண்ணக்கூடாது. சிம்மோ மீடியம் ஃப்ளேம்லேயோ வச்சுட்டு ஹீட் பண்ணிக்கோங்க, அதுவே போதும். ஹையில் வச்சு பொரிக்கக்கூடாது எப்போவுமே குலாப் ஜாமுனை. ஏன்னா வெளியே நல்லா கலர் வந்துடும், ஆனால் உள்ளே வெந்திருக்காது. ஸோ ஸ்டார்டிங்லேருந்தே வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஃப்ரை பண்ணி இந்த கலர் வந்தோட்டிக்கு எடுத்துக்கலாம். ஸோ இப்படி தான் வந்து நம்ம ஜாமுனை ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ பால் பவுடர் இருந்துச்சுன்னா வீட்டில் வந்து நம்ம பால் பவுடர் மட்டும் ஸ்டாக் வச்சுருந்தோம் அப்படின்னு சொன்னால் இன்ஸ்டண்ட்டாக எப்போ வேணுமோ நம்ம குலாப் ஜாமுன் ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப காஸ்ட் எஃபெக்டிவான குலாப் ஜாமுன் தான் இது. ஸோ இப்போ எல்லாத்தையும் ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. சுகர் சிரப் செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சு ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். ஒரு கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு தண்ணி கரெக்டாக இருக்கும். So one and half cup அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. ஸோ ஜீரா வந்து இப்போ ரெடி ஆயாச்சு. ஃப்ரை பண்ணி வச்சுருக்க குலாப் ஜாமுன் பீசஸை இதில் போட்டு நம்ம ஊற விடணும். ஒரு நாலு டு அஞ்சு மணி நேரம் கண்டிப்பாக இதை ஊற விடணும். அப்படியும் இல்லாட்டிக்கு நீங்கள் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து இந்த ஜீராலேயே போட்டு இதை நல்லா கொதிக்க ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொதிக்க விட்டுட்டு அதுக்கப்புறமா ஊற வச்சிங்க அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா ஈஸியாக நம்மளுக்கு ஊறி சாஃப்டாக கிடைக்கும். ஸோ இப்படி தான் நம்ம ஜாமுன் வந்து அஞ்சு மணி நேரம் கழித்து இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.